இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஆக்ட்ரஸான ஊர்வசி அவர்கள் tamil சினிமாலையுமே பாலியல் தொல்லை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. tamil சினிமாவில் அறிமுகமாகி அதற்கு பிறகு கன்னடம், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு சவுத் இந்தியன் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆல் லாங்குவேஜஸ்மே நடித்த ஒரு சில ஹீரோயின்களில் ரொம்பவே முக்கியமானவங்க தான் ஊர்வசி. இப்போவுமே தமிழ்லையும் சரி மலையாளத்துலேயும் சரி ரொம்பவே சூப்பரான படங்கள் நடித்து வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் இவங்க ஒரு interview கொடுத்துருந்தாங்க. அதில் மலையாள சினிமாவில் சமீபத்தில் ஏற்பட்டிருக்க ஒரு விஷயத்தை பற்றி ரொம்பவே போல்டாக ஸ்டேட்மெண்ட் வச்சுருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் சின்ன வயசுலேருந்தே சினிமாவில் இருந்து வந்துகிட்டு இருக்கேன். நான் ஸ்டார்டிங்கில் வந்த புதுசில் இருந்த மிகப்பெரிய ஹீரோயின்கள் எல்லாமே என்கிட்ட நல்லா பேசியிருக்காங்க. அவங்களுமே இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் அறிமுகமானது தமிழில் தான், மலையாளத்தில் மட்டும்தான் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது, தமிழ்லையுமே இருக்குது. என்ன தமிழில் மற்ற நடிகைகள் யாரும் பேச மாட்டேன்றாங்க, அதற்கான வாய்ப்பு கிடைக்கல. மலையாளத்தில் இருக்க பெண்கள் எல்லாருமே இப்போ சுதந்திரமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அரசு அதற்கு தகுந்த ஒரு சில ஏற்பாடுகள் பண்ணி கொடுத்துருக்காங்க. மலையாளத்தில் மட்டும்தான் இது அதிகமாக நடக்குது அப்படின்னு சொல்லிடக்கூடாது, தமிழ்லையும் நடக்குது. தமிழில் மட்டும் கிடையாது, சினிமா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நடக்குது. நார்த்லலாம் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம சவுத் எவ்வளவோ பரவாயில்ல, அண்ட் குறிப்பாக மலையாள சினிமா எவ்வளவோ பரவாயில்ல. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன? பெண்களுக்கு ஆசை வார்த்தை கூறுவது, அப்படி இல்லைன்னா தனியாக கூப்பிட்டு பேச வர்றது. பெண்கள் யாருமே இனிமேல் இந்த மாதிரி ஒர்க் ரீதியாக போகும்போது தனியான இடத்துக்கு போகாதீங்க. ஒரு ஹோட்டலுக்கு போங்க, அப்படி இல்லைன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. இதெல்லாம் தவிர்த்து அவங்களோட ஆஃபீஸ்க்கு போகிறதோ வீட்டுக்கு போகிறதோ பண்ணாதீங்க. அண்ட் இப்போன்னு இல்லை, பல காலங்களாக எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே பெண்களுக்கான இந்த ஒரு தொல்லை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நாம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் ரொம்பவே வைரலாக போகுது. அதுலேயும் குறிப்பாக தமிழ்லையுமே இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, பேச பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்த விஷயம் ரொம்பவே ஹைலைட்டாக போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதற்கு தீர்வாக என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, பிரபல கன்னட நடிகையான பத்மஜா ராவ் அவர்களுக்கு செக் மோசடி வழக்கு சமீபத்தில் வந்திருக்கு. அண்ட் அதில் அவங்க குற்றவாளி அப்படிங்கிற தீர்ப்பும் வந்திருக்கு. வீரேந்திர ஷெட்டி அப்படிங்கிறவங்க கிட்ட பத்மஜா அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபாய் கடனாக வாங்கியிருக்காங்க. அண்ட் அதை மாதம் மாதம் நான் திருப்பி தரேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு சில மாதங்கள் கட்டியிருக்காங்க. ஆனால் தொடர்ந்து அந்த மாதிரி கட்ட தவறுனதுனால வீரேந்திர ஷெட்டி அவர்கள் போய் கேட்டிருக்காரு. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாததுனால கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாரு. தொடர்ந்து அவங்க கிட்ட செக்கையுமே வாங்கியிருக்காரு. ஆனால் அந்த ஒரு செக்கை போய் பேங்க்ல கொடுத்தப்ப அது பவுன்ஸ் ஆகியிருக்கு. இது குறித்து பத்மஜா அவர்கள்ட்ட பேசும்போது என்கிட்ட இருந்த செக்கை யாரோ திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கு எந்த ஒரு ஆதாரமுமே சப்மிட் பண்ணல. இந்த ஒரு கேஸை விசாரித்த நீதிபதி பத்மஜா அவர்கள் சொல்றதுல எந்த ஒரு உண்மையும் இல்லை அப்படின்னும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னும் வீரேந்திர ஷெட்டி பக்கம் தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இவங்களுக்கு மூணு மாத சிறை தண்டனையும் நாற்பது லட்சம் ரூபாய் ஃபைனும் கொடுத்திருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.